ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமால சரஸ்வதி சம்மான் விருது பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2022ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் இலக்கிய விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் சிவசங்கரி. ஸோ சிவசங்கரிக்கு 2022ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள 22 இந்திய மொழிகளில் ஏதேனும் ஒன்றில் சிறந்த இலக்கிய படைப்பாளிக்கு சரஸ்வதி சம்மான் இலக்கிய விருது ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா மொழிகள் அட்டவணை. இந்த மொழிகள் அட்டவணையில் மொத்தம் 22 மொழிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த மொழிகளில் யாராவது சிறப்பான இலக்கிய படைப்பாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் சரஸ்வதி சம்மான் விருது வழங்கிட்டு வராங்க. ஸோ 2022க்கான சரஸ்வதி சம்மான் விருது வந்து எழுத்தாளர் சிவசங்கரிக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருதுகளில் ஒன்று தான் இந்த சரஸ்வதி சம்மான் விருது. கே கே பிர்லா அறக்கட்டளை வந்து கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் இந்த விருதை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. 10 ஆண்டு காலத்தில் படைப்புகளை அடிப்படையாக கொண்டு இந்த விருதுக்கு எழுத்தாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, 1991ல வந்து கே கே பிர்லா அறக்கட்டளை தான் வந்து கே கே பிர்லா ட்ரஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதி சம்மான் விருதை கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து ஒரு 10 வருஷ காலத்தில் அவங்க படைத்த படைப்பை பொறுத்து எழுத்தாளர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த சரஸ்வதி சம்மான் விருதில் 15 லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை, பாராட்டு பத்திரம், அறக்கட்டளையின் லட்சினை ஆகியவற்றை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிவசங்கரியின் சூரிய வம்சம் நினைவுகள் என்ற நூலுக்கு இந்த விருது அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ எழுத்தாளர் சிவசங்கரிக்கு தான் 2022க்கான சரஸ்வதி சம்மான் முன்னாடி பார்த்தோம். இது எந்த நூலுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம் நினைவுகள் அப்படிங்கிற நூலுக்காக தான் இந்த விருது அளிக்கப்பட்டிருக்கு. தமிழில் சிறந்த எழுத்தாளராகவும் இந்திய அளவில் புகழ்பெற்ற எழுத்தாளராகவும் விளங்குபவர். அதே போன்று இலக்கியம் மூலம் இந்திய பிணைப்பு என்ற அவரது 4 தொகுதிகள் கொண்ட படைப்பானது இந்திய நாகரிகத்தின் என்சைக்ளோபீடியாகவும் இந்தியாவுக்கு தொலைநோக்கி பிரதிபலிப்பதாகவும் உள்ளது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இலக்கியம் மூலம் இந்திய பிணைப்பு அப்படிங்கிறது 4 வால்யூம், 4 வால்யூம்ஸ் கொண்டது. இந்த இலக்கியம் மூலம் இந்திய பிணைப்பு இதை எழுதியவரும் வந்து பார்த்தீங்கன்னா 2022க்கான சரஸ்வதி சம்மான் விருது பெற்ற சிவசங்கரி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சிவசங்கரிக்கு எதுக்காக விருது கொடுத்துருக்காங்கன்னா சூரிய வம்சம் நினைவுகள் அப்படிங்கிற நூலுக்கு. Okay friends, thank you.